அக்கா வணக்கம்.
அண்ணா வணக்கம். நம்ம கடை பாத்தீங்கன்னா ஈரோடு இளம் டெக்ஸ்டைல். இப்ப நீங்க பாக்குற இந்த கலெக்ஷன்ஸ் பட்டு சாரிங்கண்ணா.
பட்டு சாரி.
பட்டு சாரி பாத்தீங்களா, வித் ஃபுல் ஜரி ஒர்க்கோட உங்களுக்கு.
பார்டர் கான்ட்ராஸ்ட்ல வந்துருக்குதா?
ஆமாங்கண்ணா, முந்தியும் பாத்தீங்கன்னா செம சூப்பரா இருக்கும்.
கான்ட்ராஸ்ட்ல நல்லா சாஃப்டாக இருக்குமாக்கா?
ஆமாங்கண்ணா, இப்ப நம்ம வந்து சாஃப்டா இருக்கும். இந்த மாதிரி சாரீஸ் பாத்தீங்கன்னா நம்ம வந்து தீபாவளிக்காகவே வித் பாக்ஸோட கொண்டு வந்திருக்கோங்கண்ணா.
பாக்ஸோட என்ன ரேட்டுங்கக்கா வரும்?
பாக்ஸோடயேங்கண்ணா. இதோட விலை வந்து வெறும் நூத்தம்பது ரூபா மட்டும்தாங்கண்ணா.
வெறும் நூற்றம்பது ரூபாங்களா?
வெறும் நூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாங்கண்ணா.
அக்கா இதெல்லாம் வாங்கிட்டு போய் எவ்வளோக்கா சேல்ஸ் பண்ணலாம்?
தீபா அண்ணா இதை வாங்கி சேல் பண்ணி நூ முந்நூறு வரையுமே சேல் பண்ணாங்கண்ணா.
நம்மளது ஒன்லி ஹோல்சேல் தான்க்கா, ரீட்டைல் கிடையாது.
ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தாங்கண்ணா, ரீட்டைல் கிடையாது. நம்மளது மினிமம் பர்ச்சேஸ் பாத்தீங்கன்னாக்கா மூவாயிரம் மட்டும்தாங்கண்ணா.
வெறும் மூவாயிரம் ரூபா தான் அக்கா.
வெறும் மூவாயிரம் ரூபா மட்டும்தாங்கண்ணா.
வாங்கிட்டு போய் தாராளமாக முந்நூறுரூவா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாம்க்கா.
கண்டிப்பாங்கண்ணா. இது வந்து இப்ப கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னாலுமே வந்து நீங்க இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு போய் கொடுக்கலாங்கண்ணா.
நிறைய கலர் இருக்குங்க,
ஆயிரம் சார், ரெண்டாயிரம் சார், எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
டிசைனும் நிறைய இருக்குது
கண்டிப்பாங்கண்ணா. இப்ப டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பரா இருக்குங்கண்ணா.
அக்கா. இது வியாபாரத்தில் எட்டு போய் தாராளமாக முந்நூறுரூவா வரைக்கும் சேல்ஸ் பண்ணலாங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கறதுக்கு எடுத்துக்கலாம்.
கிஃப்டா கொடுக்கறதுக்கு எடுத்துக்கலாங்கண்ணா. இல்ல நீங்க இதை இப்ப தீபாவளினாலே நம்மளுக்கு வந்து பட்டுன்னு நிறைய எடுக்க இது பண்ணுவாங்கண்ணா.
தீபாவளி ஆஃபருங்களா?
அந்த மாதிரி ஆமா ஆஃபர் கொடுக்கறதுக்கும் அதை எடுத்துட்டு போகணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஆஃபர் கொடுக்கறதுக்கும் நம்மள்ட்ட ஹோல்சேலா எடுத்துக்கலாங்கண்ணா. இதை ஹோல்சேல் பிரைஸ்ல எடுத்துக்கலாங்கண்ணா எல்லாமே.
ஹோல்சேல் ப்ரைஸ் தான். டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம், நேர்லேயும் வந்து எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாங்கண்ணா. நீங்க ஸ்கிரீன்ல தெரியுற நம்பர் கால் பண்ணுங்க. நம்மளது வந்து மினிமம் பர்ச்சேஸ் மூவாயிரம் மட்டும்தான். ஒரு சாரி ரெண்டு சாரி கால் பண்ண வேண்டாம். மினிமம் பர்ச்சேஸ் நம்மளது மூவாயிரம் ரூபாங்கண்ணா.
ஓகே, நன்றிங்க.
ஓகேங்கண்ணா.